ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம விவசாயம் பண்ணுற காட்டுக்கு போயிருந்தோம். காட்டில் அவுரி செடி விதைச்சிருந்தாங்க. அவுரி செடி விதைச்சிருந்தது எப்படி இருக்குன்னு பார்த்துருந்தோம். பூ பூத்து காயாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அவுரி செடி எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஹேர் டை பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறோம். இந்த அவுரி இலைகளை பறித்து காய வச்சு ஹேர் டையாக பயன்படுத்துகிறாங்க. வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. இது வந்து கண்டங்கத்தரி பழங்க. இது எதுக்காக எடுக்கும் அப்படிங்கிறது வீடியோஸில் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுவேன். பல் வலிக்காக, புழு தட்டுறதுக்காக இந்த கண்டங்கத்திரி விதை வந்து எடுத்துக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காட்டிலேருந்து கொஞ்சம் விதை கொண்டு வந்தால் நம்ம வீட்டில் பின்னாடி உள்ள தோட்டத்தில் கூட போட்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். சரியான முள், கையில் ரொம்ப முள்ளாக குத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் பழம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருந்தோம். யாரெல்லாம் இது வந்து கண்டங்கத்திரி விதை அப்படிங்கிறது தெரியும், தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பூ ஒரு பூ கூட இல்லை. பூ வந்து கத்திரிப்பூ கலரில் பூ பூத்துருக்கும். ஆனால் ஒரு பூ கூட இல்லை. எல்லாமே பழமாய் காயாகி பழமாயிருச்சு. முள் அதிகமாக இருந்ததால் ரொம்ப பறிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தான் பறித்தோம். இந்த கண்டங்கத்திரி விதைகள்லாம் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. பல்வலிக்கு ஒரு நல்ல ஒரு அருமருந்துங்க. பல்வலிக்கு இதை வந்து வேப்ப எண்ணெயில் சுட வச்சு இந்த கண்டங்கத்திரி விதையை வெயிலில் காய வச்சு நம்ம இதை பயன்படுத்தினா பல்லில் உள்ள புழுவெல்லாம் கீழே விழுந்துடும், பல் வலி விட்டுரும். கண்டிப்பாக பல்லை பிடுங்கணுங்கிற அவசியம் இருக்காது. நாங்கள் இந்த ட்ரிக்கை எப்போவுமே ஃபாலோ பண்ணுவோம். யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது கண்டங்கத்திரி அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் தெரியும், யாரெல்லாம் பயன்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலை தான். ஆனால் யாரெல்லாம் பயன்படுத்திருக்கீங்க, எப்படி இதை எடுத்து பழம் எடுத்து காய வச்சுருக்கீங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.
பழுத்துக்குள்ள கொஞ்சம் அந்த அதான் காய் இவ்வளோ
காட்டை சுற்றி பார்க்க போயிருந்தோம். போயிருந்தப்போ நிறைய இடங்கள்ல இந்த பழம் இருந்ததுன்னு சொல்லி நம்ம பிடுங்கியிருந்தோம். காட்டில் பருத்தி, கம்பு இதெல்லாம் போட்டிருந்தாங்க. விதைச்சதெல்லாம் எடுத்ததுனால நான் ஒன்றையுமே வீடியோவில் காமிக்கலை. நெக்ஸ்ட் நான் போகும்போது எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக காமிக்கேன், பாருங்கள்.
வசம் இல்லாமல் இருக்குங்கண்ணே.
யாரெல்லாம் விவசாயம் பிடிக்கும், எத்தனை பேர் விவசாயம் பார்க்கிங்கிறதையும் கண்டிப்பாக
நெருக்குனதுக்கும் கையில் ஏறிடும் பாருங்க.
ஸ்ட்ராங்காகவும் இருக்கு.
கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தில் லாபமே இல்லாட்டாலும் விவசாயி ஒருத்தங்க கண்டிப்பாக விவசாயத்தை நிப்பாட்டாமல் பார்க்காங்க.
கத்தி கொண்டு வரும். என்ன ஏதாச்சும் ஒட்டி எடுக்கும்,
எத்தனை பேர் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, விவசாயத்து மேலே யார் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள்.
ஏதாச்சும் ஒட்டி எடுத்து கொண்டு வரும்.
மழை போன வருஷம் ரொம்ப மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதனால் எந்த விதமான ஒரு ஈல்டுமே எடுக்க முடியலை. அதனால் நாங்கள் இந்த வருஷமும் விதைக்கத்தான் போகிறோம். விதைக்கிறப்போ கண்டிப்பாக எடுத்து வீடியோ போடுதேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.